I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be meeting you all today through this series called Be Encouraged by God's Word Every Day. So இன்றைக்கு கூட ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றது என்ன தெரியுமா? Guide the lost to the Lord. துளைந்து போன ஆட்டுக்குட்டிகளுக்கு நீங்க ஒரு வழிகாட்டியா இருக்கணுங்க. வழிகாட்டினா யார்கிட்ட நீங்க கைட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இயேசு கிட்டதான். Because நிறைய ஆட்டுக்குட்டிகள் தொலைந்து தொலைந்து போய் தேவையில்லாத விஷயங்கள்லாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. And they're struggling, why am I in this? நான் ஏன் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல ஆண்டவர் உங்களை ஒரு பாத்திரமா வைத்திருக்கிறாருங்க. To guide the lost to the Lord. அதாவது தொலைந்து போனவர்களை தேவன் பக்கம் நடத்துகிற ஒரு வழிகாட்டியாக தான் ஆண்டவர் உங்களை நியமிச்சிருக்காரு. நம்ம ஒரு விஷயத்த மட்டும் மறக்கக்கூடாது. நம்ம இந்த பூமியில வாழ்றோம். We are going for earthly jobs, we are doing, uh, and we have a family, we are doing எல்லாமே இருக்கு, நம்மளுக்கு எல்லாமே இருக்கு. நம்ம இந்த பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பூமிக்குரிய காரியங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வேலைக்கு போறோம், ஃபேமிலியை பார்த்துக்கிறோம், வீட்டு வேலை செய்யலாம், இல்ல வந்து ஸ்கூலுக்கு போறோம், காலேஜுக்கு போறோம், இது எல்லாமே இருக்கு. பட் ஒரு ஐடென்டிட்டியை நம்ம கிறிஸ்துக்குள்ள நம்ம மறக்கவே கூடாது. என்னன்னு பாத்தீங்கன்னா the identity of being a soldier in Christ. ஒரு இராணுவ வீரர், கிறிஸ்துவோட இராணுவ வீரர் நம்மன்றதை நம்ம மறக்கவே கூடாதுங்க. நீங்க பூமிக்குரிய விஷயத்துல நீங்க எப்படி ஒரு ரெலம்ல இருப்பீங்க, பட் நம்மளுக்கு சுத்தி ஒரு ஸ்பிரிச்சுவல் ரெலம் இருக்கு, ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் நடந்துகிட்டே இருக்கு. அந்த வார்ஃபேர்ல என்ன நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சத்ருவானவன் ஆத்மாக்களை து துளைந்து போகும்படிக்கு நிறைய காரியங்களை அவன் என்ன பண்றான், உண்டாக்குறான். கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவங்களையே பின்மாற்றத்துல தள்ளுறான். ஆஹ் நிறைய பேர், இன்னும் நிறைய பேருக்கு கிறிஸ்து தான் உண்மையான தேவன்னு தெரியாம நிறைய பேரு ஒரு ஒரு தவறான நம்பிக்கையில இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு இராணுவ வீரன் என்ன பண்ணணும்? ஆஹ் என்னோட என்னோட என்ன சொல்றது, என்னோட ஜனங்கள், தேவ ஜனங்கள் எல்லாருமே தவறான எனிமியோட பக்கம் போய் விழுறாங்களே அப்படின்ட்டு அந்த ராணுவ வீரன் ஹில் ஃபைட், கரெக்டா? உம் ஹில் ஃபைட் ஃபார் தம். ஸோ நம்ம கூட கிறிஸ்துக்குள்ள இந்த மாதிரி ஆத்மாக்களுக்காக நம்ம என்ன பண்ணோம், போரிடணும். எப்படி போரிடணும்? ஜெபத்துல முழங்காலிட்டு போரிடணும். என்னைக்காச்சும் நீங்க வந்து have you seen your relatives, your friends, or sometimes even your parents, இயேசுவை தான் இவங்க தான் தேவன் அறியாம இருக்கும்போது அவங்களாம் பார்த்து உங்களுக்கு என்னைக்காச்சும் பேர்டனா ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா? சரி, உங்களுக்கு மட்டும் கிறிஸ்து தெரிஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும்னு என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா? ஜஸ்ட் இமேஜின்ங்க, யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து இயேசுவை பத்தி சொன்னதுனால இயேசு உண்மையான தேவன்னு நம்பி நீங்க அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஆண்டவர் உங்களை என்ன படுத்துறாரு, ஒரு ஒரு நாளும் தகுதிப்படுத்திட்டு இருக்காரு. கரெக்டா? பட் நீங்க வந்து மத்தவங்களை பார்த்துட்டு நீங்க காமா போயிடக்கூடாது. நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு அந்த பாரத்தோட ஜெபிக்கணும். அந்த ஆத்மாக்களும் தேவன் பக்கத்துல வரணும்ன்ற அந்த ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ள இருக்கணுங்க. When we take the gospel to the lost, the person finds his way to Jesus. நம்ம சுவிசேஷத்தை துளைந்து போனவர்கள் கிட்ட, துளைந்து போனவர்கள்னா என்ன, ஆண்டவர் பக்கத்துல இருந்து ஆண்டவர் பக்கம் இல்லாதவங்க கிட்ட நம்ம போய் சொல்லும் போது சுவிசேஷத்தை அவங்க தேவன் பக்கம் போகிற அந்த வழியை கண்டுபிடிச்சிடுவாங்க. They will be added to the heavenly kingdom minus from the Satan's kingdom. அதாவது சத்ருவோட ராஜ்யத்துல இருந்து மைனஸ் ஆகி ஆண்டவரோட ராஜ்யத்துக்கு ஆட் பண்ணப்படுவாங்க. நம்ம எல்லாரும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எஸ்தர் எட்டு ஆறு. For how, how can I endure to see the evil that will come to my people, or how can I endure to see the destruction of my countrymen? தமிழ்ல வாசிப்போம். எஸ்தர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்க கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்க கூடும் என்றாள். இங்க எஸ்தரை பாத்தீங்கன்னா அவ என்ன சொல்றா? How can I endure? நான் எப்படி என்னால சகித்து கொள்ள முடியும் என் ஜனத்தின் மேல் வர பொல்லாப்பையும் என் ஜனத்தின் மேல் வரும் அழிவையும், the destruction and the evil, how can I endure? எப்படி நான் சகித்து கொள்ள முடியும்? நீங்க எஸ்தர் கதறா அவளோட யூத ஜனங்களுக்காக. யூத ஜனங்களை அழிக்கணும்னு அங்க வந்து ஹாமான் திட்டம் எடுக்கிறப்போ எஸ்தருக்குள்ள இந்த ஒரு பாரம் வருது. அவ மூணு நாள் ஃபாஸ்ட் பண்ணி ராஜாவிடம் போய் பேசுறா. அந்த கதை நிறைய பேருக்கு தெரியும். தெரியலன்னா எஸ்தர் போய் படிங்க, அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி. சோ உண்மையான ஸ்டோரி, ஓகேவா? சோ அந்த மாதிரி அவ ஜனத்திற்காக அவ பாரப்படுறா பாத்தீங்களா? How can I endure? அப்படிதான் நமக்குள்ள இருக்கணுங்க. இங்க ஹாமான்ன்றதுதான் சத்ருன்னு வச்சுக்கோங்களேன், த டெவில், த சேட்டன், ஓகேவா? எப்படி தேவ ஜனங்களை அழிக்கலாம், எப்படி தேவன் பக்கம் ஆட்டுக்குட்டிகளை, ஆட்டுக்குட்டிகள்னா யாரு? நம்ம தான். எப்படி தேவ ராஜ்யத்திற்கு போக விடாம தடுக்கலான்னு சத்ரு ஒரு ஒரு நாளும் காத்து கொண்டிருக்கான். அவன் அதுக்கான கண்ணியை வைத்துட்டே இருக்கான். நம்ம அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரிலாம் போகக்கூடாது. ஆஹ் அங்க விழு, அங்க விழுந்துட்டு போட்டோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. We should pray in the spirit. எஸ்தருக்கு இருந்த அந்த பாரம் ஜனத்திற்காக, அந்த பாரம் நமக்குள்ள இருக்கணுங்க. Jesus commanded us to love our neighbors, ஓகேவா? லவ்னா I'm not talking about this boyfriend girlfriend love, அப்படிப்பட்ட ஒரு லவ் இல்லவே இல்லைங்க. பைபிள்ல there's no love before, என்ன சொல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி டேட்டிங் இந்த லவ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. லவ் your நெய்பர்ஸ்னா என்ன? இயேசு எப்படி பிறரை நேசிச்சாரோ அப்படி நம்ம எல்லார் மீதும் அன்பு கூறு கூறணும். சோ உங்களுக்குள்ள தேவனோட அந்த சுபாவம் உங்களுக்குள்ள வரும்போது இந்த பாரம் உங்களுக்குள்ள வருங்க. So you have to cry seeing others going astray. ஆத்மாக்கள் நரகத்துக்கு வழியா போறதை பார்த்து உங்களுக்குள்ள அந்த ஒரு பாரம் வருங்க. சோ இன்னைக்கு கூட நீங்க ஆண்டவர் இடத்துல நீங்க கேளுங்க, ஏசப்பா உங்களுக்கு இருக்கிற அந்த அபிஷேகம் ஆத்மாக்களை பார்த்து ஏசப்பா நீங்க பாரப்பட்டு, அவர் வேற பாரப்பட்டு ஜெபித்து மட்டும் போலங்க, he sacrificed his life, okay? உங்களை போல அந்த செல்ஃப்லெஸ்ஸான வாழ்க்கை, அந்த சாக்ரிஃபிஷியலான அந்த வாழ்க்கைய, அந்த ஒரு சுபாவத்தை எனக்குள்ள நீங்க தாங்கன்னு நம்ம ஏசப்பா கிட்ட கேட்கணுங்க. Esther is a woman, Esther uh, being a queen, Esther A is a woman அப்படின்னு சொல்றேன்னா, she was a very normal girlங்க. அவ வந்து She was not the queen. எடுத்தோடனே ஒரு ராணியால ஒரு நார்மல் கேர்லா இருந்து ஒரு நார்மலா அம்மா அப்பா இல்லாம ஒரு ஆர்ஃபனா இருந்த பொண்ணு ஆண்டவர் என்ன பண்றாரு, அவர் பிளான்க்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி ராணி ஆக்கி அந்த இடத்துல வைக்கிறாரு. அந்த இடத்துல வெறும் அந்த ராணின்னு அந்த அத்தாரிட்டி அவ என்ஜாய் பண்ணிட்டு போல. She knew that she had a calling there. She prayed for those people. She spoke for those people. நான்கு நாலு செவரு இருக்கிற அறையில வெறும் ஜெபிச்சுட்டு போகாம she took certain steps to save those people. அவ சில முடிவுகள் எடுத்தா, சில ஸ்டெப்ஸ் எடுத்தா. ராஜா கிட்ட ராஜா கூப்பிடாம போய் பேசினா ராஜா வந்து he can actually punish her, but அவ ஒரு தைரியத்தோடு தேவன் அவ பக்கம் இருக்காருன்னு தைரியத்தோட போறா. சோ இன்னைக்கு நீங்களும் நானும் கூட ஐயோ இவங்க கிட்ட நான் சுவிசேஷத்தை சொன்னா என்ன பண்ணுவாங்களோ, திட்டுவாங்களோ, கலாய்ப்பாங்களோ, இல்ல கொன்னுடுவாங்களோன்னா நம்ம ஒரு எஸ்தரை போல நம்ம தேவன் பிரசனத்துல அமர்ந்து ஃபாஸ்ட் பண்ணி ப்ரே பண்ணி நம்ம தேவன் கிட்ட அந்த பாரத்தை பெற்றுக்கொண்டு நம்ம மத்தவங்க கிட்ட சுவிசேஷத்தை சொல்லும் போது நம்ம எப்படி நம்ம பாவ வாழ்க்கையில இருந்து விடுதலை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவன் அடையிறதுக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரோ அப்படி அந்த வாய்ப்பு அநேகருக்கு தரப்படும். நம்ம இது பண்ணும்போது just imagine the kingdom of the Satan will fall and the kingdom of the God will become, என்ன சொல்ல, will flourish. You know, அநேக ஆத்மாக்கள் அந்த ராஜ்யத்துல சேர சேரப்படுவாங்க. ஸோ இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்ல ஒரு சுவிசேஷகர்களா நம்ம இருக்கிறோம். வாங்க நம்ம ஜெபிப்போம். Lord Jesus, thank you for this beautiful day. அப்பா ஆண்டவரே, இன்றைக்கு கூட நீங்க பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி. அப்பா, நாங்க மத்த ஆத்மாக்களை பார்த்து அப்படியே போயிடக்கூடாது ராஜா. உங்களோட சுவிசேஷத்தை நாங்க போய் சொல்லணும். ஆவியான தேவனை உங்க பிரசன்னத்தினால நிரப்புங்க அப்பா. எங்களை அப்போஸ்தலர்களாலும் சீஷர்களாலும் எங்களை எழுப்புங்க ராஜா. உங்களுடைய வார்த்தை, உங்களோட சுவிசேஷத்தை போய் சொல்கிற உம்முடைய வேலைக்காரர்களாக எங்களை பயன்படுத்துங்க அப்பா. மத்தவங்களை கிட்ட பேசும்போது நாங்க அப்படியே கூச்ச சுபாவத்தோட நின்னுடக்கூடாது. We should go preach your word ஆண்டவரே. ஏசப்பா, எங்களோட நட ஒரு ஒரு அனுதின வாழ்க்கையில உங்களோட சுவிசேஷத்தை நாங்க வாழ்ந்து காட்ட தேவன் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. ஒரு மந்தர வெரி கரபலா காஷி கித்திரியா பசிக்கிரியா பர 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 கத்திரியா ரலரபா. ஆவியான தேவனே, அப்படிப்பட்ட அபிஷேகத்தை என் மீதும் என் ஜனத்தின் மீதும் நீர் ஊற்றுங்க ராஜா. உமக்காக நாங்க வாழணும், உமக்காக நாங்க பாடுகளை சகித்து கொண்டு உம்முடைய சுவிசேஷத்தை ஆண்டவரே, அந்த உண்மையான அன்போடு, இயேசுவோட அன்போடு ஆண்டவரே அப்பா, நற்குணத்தோடு அப்பா அப்பா ஆவின் கனிகளை நாங்க தரித்து கொண்டு போய் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. ரபா திரியா மங்கர ரபா. Pour out your spirit of on each one of us, Lord. Pour out your spirit on each one of us, Lord. ஆவியான தேவனே, ஊற்றுங்க, ஊற்றுங்க, ஊற்றுங்க ராஜா. ஊற்றிடுமே உமக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே, ஊற்றிடுமே உமக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உம் வல்லமையை. இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காக எழும்பிட ஓ வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காக எழும்பிட ஊற்றிடுமே உம் அக்கினியை. இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உம் வல்லமையை. இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. அப்ப எங்க மேல உங்க அக்கினியும் ஆவியான தேவனை ஊற்றுங்க ராஜா. உமக்காக அனல் கொண்டு எழும்ப எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. பிற ஜனங்களை பார்க்கும்போது அப்பா நரகத்துக்கு நரகத்தின் வழியா அவங்க அப்பா போய் கொண்டு இருக்கும்போது நாங்க கண்டுக்காம போக கூடாது. எங்களுக்குள்ள அந்த ஈரத்தை, அந்த அப்பா அந்த ஒரு பாரத்தை எங்களுக்குள்ள நீர் தருவீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. Remember to guide the lost to the Lord. தொலைந்து போன ஆட்டுக்குட்டிகளை தேவனிடம் என்ன சொல்ல தேவன் பக்கம் திருப்புகிற ஒரு வழிகாட்டியாக தேவன் அவர்களை வைத்திருக்கிறார். God bless you. Have a great and amazing day.